முடியும் அப்ப சாதி வாரி சமூக நீதி உரிய இடப்பகிர்வை கொடுத்து விட்டால் சாதி ஒளிந்து என்றால் ஒளிந்து விடும் தம்பி நத்தைக்கு எதுக்கு கூடு தேவைப்படுகிறது எதற்கு தேவைப்படுகிறது கூடு இல்லை என்றால் எல்லாம் தொட்டு தொட்டு பிடிச்சு பிடிச்சு கொண்டு அப்ப ஆபத்து வரும்போது படக்கென்று ஒரு கூட்டுக்குள் மறைவிற தேவைப்படுது புழுக்கு எதுக்கு கொடுக்க அதை பிடிச்சி பிடிச்சி நசுக்கி கொண்டு வருவேன் அப்ப அது தன்னை தற்காக ஒரு கொடுக்கு தேவைப்படுது இது போலதான் இங்கே சாதிய அமைப்புகள் சாதிய கூட்டங்கள் குழுக்கள் உருவாக காரணம் நாம சாதியா ஒன்னா இருந்தா தான் ஏதாவது கேட்டு பெற முடியும் நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் அப்படி இல்லை என் முன்னாடி உட்கார்ந்துருக்க எல்லாருக்கும் கல்வி கல்வி கேட்ட வேலை வேலை கேட்ட சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு வந்துட்டால் எவனும் சாதியை பற்றி சிந்திக்கவோ அதுக்காக போராடவோ பெருமை பேசவோ இருக்கு அவனுக்கு உண்டானது கிடைச்சிருச்சுன்னா நான் ஏன் என் வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா எதுக்கு ஊடாமட்டு சொத்த படிக்க போறேன் எதுக்கு படிக்க போறேன் எனக்கு வேண்டியது கிடைச்சா அடுத்தவன் எதுக்கு எடுக்க போறேன் எதுக்கு தேடப் போறேன் ஏ தானாக போட்டி பொறாமை எல்லாம் பொசுங்கி போ எல்லோருக்கும் சம வாய்ப்பு வர வேண்டும் என்றால் குடிவாரி கணக்கெடுத்து எண்ணி கொடுக்க வேண்டும் என்பதுதான் இல்லைன்னா என் தம்பி துறை சொன்ன மாதிரி ஒரு குத்து மதிப்பா கணக்கு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் போது சாதி வாரி எங்கள் எவ்வளவு சாதி அப்படின்னு சாதிய தலைவர்களை கேட்கும் போது நாங்க ஒன்றரை கோடி நாங்க ஒரு கோடி நாங்க எண்பது லட்சம் நாங்க தொண்ணூறு லட்சம் கணக்கு பார்த்தா அன்றைக்கு இருபத்தஞ்சு கோடி வருது சும்மா வாய் வாய்க்கணக்கு அல்லது வாய்க்கணக்கு மனக்கணக்கு போடக்கூடாது என்ன எண்ணி குடுக்கணும் அதுதான் சரியான சமூக நீதி அதற்காகத்தான் சாதி வாரி கணக்கெடுங்கள் அதுவாரி பிரிச்சு கொடுங்கள் சமூக நீதி நிலைநாட்டுங்கள் என்று சொல்றோம் வெற்று வார்த்தையாக சமூக நீதி சக சமத்துவம் சகோதரத்துவம் என்று பேசிக்கொண்டு திராவிட கட்சிகள் இருக்குமே ஒழிய ஒருபோதும் கணக்கெடுக்காது காரணம் திராவிட கட்சிகள் எடுத்தால் அவர்கள் தமிழர் அல்லாதவர்கள் எவ்வளவு பேர் தமிழனுடைய இடத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் என்று தெரிய வந்துவிடும் அதான் அங்க இருக்கிற பிரச்சனை அதனால எடுக்க மாட்டார்கள் இன்னைக்கு நேத்தா நாம சிறுவிளையா இருக்கிற காலத்துல சட்டநாதன் பரிந்துரைத்த அந்த காலத்துல இருந்து இவர்கள் எடுக்கல எந்த திராவிட கட்சி ஐயா கருணாநிதி எடுத்தாரா ஐயா எம்ஜிஆர் எடுத்தாரா அம்ையார் ஜெயலலிதா எடுத்தாரா எடுக்க மாட்டார்கள் இப்ப யார் அதிகாரத்திற்கு வந்தால் இது எடுக்கப்படும் உரிய எண்ணிக்கையில் உரிமை கொடுக்கப்படும் பிரபாகரன் பிள்ளைகள் என்னக்கின்ற இந்த மண்ணில் தமிழ் தேசிய குடியரசை கட்டி எழுப்புகிறார்களோ சாத்தியப்படும் என்னது இது இது ஒரு பெரிய எண்ணி எண்ணி அதெல்லாம் மத்திய அரசு எடுக்கணும் அறிவார்ந்த தமிழ்ச் சமூக தம்பிதங்க இடத்திலே என் அன்பு பெற்றோரிடத்திலே ஒரு கேள்வியை உங்கள் மகன் வைக்கிறேன் மூணு சதவீத இடஒதுக்கீடு அருந்ததிய மக்களுக்கு கொடுத்தது யார் மாநில அரசு மூணு புள்ளி அஞ்சு சதவீத விழுக்காடு இடஒதுக்கீடு இஸ்லாமிய பெருமக்கள் கொடுத்தது யார் மாநில அரசு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு படையாட்சிக்கு கொடுத்தது யார் ஐயா எடப்பாடி பழனிசாமி மாநில அரசு